வணக்கம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா ஊத்துப்பாளையம் கிராமத்துலேருந்து ரவிச்சந்திரன் ஐயா நான் பேசுகிறேன். நான் வந்து விவசாயம் 30 வருஷம் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறையா விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விவசாயியும் சொன்னாங்க, உரங்கள்லாம் என்ன போடுறீங்க இது போடுறீங்கன்னு கேட்டாங்க. அப்போது வந்து டீலருங்கிற இது வந்து டெமோ பேர் வர மாட்டேங்குது, IFFCO கம்பெனியிலேருந்து வந்து நானோ யூரியா நானோ டிஏபி வந்து பயிருக்கு நல்லா இருக்குது, அதை அடித்து பாருங்க அப்படின்ட்டு டெமோவும் கொடுத்து பார்த்தாரு.
IFFCO. IFFCO.
வெங்காயத்துக்கு அடித்தேன், அது நல்லா ஈல்டு அடிச்சது, பயிர் நல்லா கருப்பாக வந்தது, காய் வந்து நல்லா செவையேன்னு உருட்டு கிடச்சிது. அதே போல் அடுத்து தக்காளிக்கு அடித்தேன், அந்த பயிர் வந்து நல்லா கொஞ்சம் இது டேமேஜாக இருந்து அது வந்து நல்லா தழைஞ்சு டிஏபி கொடுத்து நல்லா காய்ப்பு வந்து நல்லா வந்தது, ஈல்டு நல்லா வந்தது. ரெண்டு வரிப்பு சேர்ந்து வந்தது, மற்ற காட்டை விட இது வந்து சேர்ந்து வந்து ரெண்டு வரிப்பு. அதுக்கடுத்து மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தேன், அதுக்கும் வந்து டிஏபி வந்து அடிங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து எங்கே கிடைக்கும் காட்டி சொசைட்டிலையும் கிடைக்கி, டீலர்கிட்டையும் கிடைக்கி, போய் மருந்து கடைக்கு கேட்டேன், இந்த மாதிரி சொன்னாங்க. அதுவும் வாங்கி இப்போ மக்காச்சோளத்துக்கு அடிச்சிருக்கிறேன், அது நல்லா வளர்ச்சி வந்திருக்குது. இப்போ வந்து ஈல்டு வர்றதுக்கு இன்னொரு ஒரு மாதம் 2 மாதம் ஆகுது. அப்போ வந்து நல்லா ஈல்டு பார்த்துட்டு இந்த டிஏபி வந்து எல்லோரும் பயன்படுத்தலாம், நல்லா இருக்குது. ஆனால் வளர்ச்சி நல்லா இருக்குது. நான் அடித்ததில் வந்து இது வந்து 10 டேங்க் அடிச்சிருக்கிறேன். இந்த பயிர் வந்து நல்லா இருக்குது, முதல்ல இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குது. இந்த வந்து டிஏபி வந்து நானோ டிஏபி வந்து IFFCO நானோ டிஏபி வந்து யூஸ் பண்ணுங்கள், எல்லோரும் நல்லாயிருக்கு, எல்லோரும் வாங்கி யூஸ் பயன்படுத்துங்க. நன்றி.